எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நமக்கு கடன் அடையணும், கடன் பிரச்சனை, கடன் மேலே கடன், எப்படா இந்த கடன் அடையும், கடன் பட்டால் நெஞ்சம் போல் கலங்கினார் இலங்கை வேந்தன்னு எப்போவோ சொல்லி வச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த கடன் பட்டவங்களோட இடத்துல இருந்து பார்த்தா தான் நம்மளுக்கு அந்த கடனோட கஷ்டம் என்னன்னு தெரியும். சரி, இது இருக்க என்ன பண்ணால் இந்த கடன் தீரும்? நிறைய வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கோம் நாங்கள், இல்லைன்னு சொல்லலை. இல்லைங்க, உங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த வீடியோவை அதில் பண்ணுற பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. எத்தனை நாளைக்கு செய்யணுமா, எப்போ வரைக்கும் பண்ணணும் அப்படின்லாம் நீ கேட்காதீங்க. எந்த கிழமை, இப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமையில நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இதை நீங்கள் செய்யும் போது மகாலட்சுமி தாயாரின் முழு அருளும் நமக்கு கிடைக்கும். இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, சுக்கிர தசை அப்படின்னு அடிக்குது உங்களுக்கு, இப்போ இதுலேருந்து சுக்கிர தசை அடிக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மாவே நம்ம சுக்கிரன் ஆதிக்கத்தை நம்ம வீட்டில் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கணும். சுக்கிரன் ஆதிக்கம் உண்டு பண்ணணும் அப்படின்னா சுக்கிரன் ஹோரை நாளைக்கு ஆறு டு ஏழு, இல்லை மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரம்தான் சுக்கிர ஹோரை. அந்த ஹோரை நேரத்தில் கல்லுப்பு போய் புதுசாக வாங்கிட்டு வாங்க. அந்த கல்லுப்பை வாங்கும் பொழுது நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, காலையில் ஆறு டு ஏழு வாங்க முடியலன்னா மதியம் கூட வாங்குங்க. அந்த கல்லுப்பை வாங்கிட்டு வரும்போதே ஒரு விரலி மஞ்சள் ஒன்று வாங்கிட்டே வாங்குது கூடவே. எவ்வளோ விலையோ அதை கொடுத்து ஒரு விரலி மஞ்சள் எத்தனை கிராமோ அதை மட்டும் வாங்கிட்டு வாங்க, போதும், ரொம்ப வேண்டாம். அப்படி இல்லை வீட்டில் இருக்குமா விரலி மஞ்சள், அதை எடுத்து நான் பயன்படுத்திட்டோம், தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளிக்க அந்த வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஹோரையில் நைட்டு எட்டு டு ஒன்பது இதை செஞ்சு பாருங்களேன், அதீத பலன் உங்களுக்கு. அந்த கல்லுப்பை ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் கொட்டி, கண்ணாடி கிண்ணமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மண் அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, கொட்டி அது மேலே ஒரு ஒரு வெற்றிலையும் பாக்கும் வச்சு, அதுக்கு மேலே நூற்றி ஒரு ரூபா பணத்தை வச்சு, அதுக்கு மேலே ஒரு விரலி மஞ்சளை வச்சுருங்க. இது இந்த சுக்கிரன் ஹோரையில் மகாலட்சுமி பாதத்தில் வச்சுருங்க. நம்ம கிட்ட இருக்கிற பூஜை அறையிலே இதை செய்வோம். வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இருபத்தேழு மிளகு எடுத்துக்கோங்க. இருபத்தேழு மிளகை முடிச்சு போடுங்க. முடிச்சு போட்டு கட்டி நிலைவாசலுக்கு வெளியே, வாசலுக்கு வெளியே. இப்போ இதை இதை நீங்கள் ஏற்றும் பொழுது கொஞ்சம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் மிரண்டு போவாங்க, என்னமோ இவங்க நிலைவாசலில் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட எந்த டிஸ்டர்பன்ஸும் வச்சுக்க மாட்டாங்க. நீங்கள் ஆனால் கடனுக்காக தான், கடன் தான் நம்ம எதிரி, கடனை தானே நம்ம தொலைக்க போகிறோம். அதற்காக இந்த இருபத்தேழு மிளகை எண்ணி வெளியில் கொஞ்சம் அந்த எரியும் பொழுது வெண்கடுகு கொஞ்சம் அது மேலே போடுங்க. முதல்ல இந்த கல்லுப்பு மேலே ஒரு ரூபாய், அந்த நூற்றி ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரி, அது மேலே ஒரு அஞ்சு மிளகை கூட போடுங்க. வெற்றிலை பாக்க வச்சு அதுக்கு மேலே ஒரு ரூபா நாணயத்தை வச்சு ஒரு விரலி மஞ்சளை வச்சு மங்களகரமாக அந்த இடத்த ஒரு மங்களகரமாக ஆக்குங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கே ஒரு மனநிறைவு உண்டாகும். நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் அப்படியே வந்து உட்கார்ந்துருக்கிறா, அந்த கல்லூப்பு ரூபத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறான்னு மனசில் நினச்சிக்கோங்க. எப்படி நம்ம கடலுக்கு போனால் கடல் நீரை எடுத்து நல்லா கவனிச்சு பாருங்க, கடல் நீர் எடுத்து தலையில் தெளிச்சுப்பாங்க, காலை நினச்சிட்டு கடல் நீர் எடுத்து தலையில் தெளிச்சுப்பாங்க. மகாலட்சுமி வாசம் பண்ணுற இடம், பணம் செழிக்கணும் அந்த வீட்டில். அடுத்து நீங்கள் வெள்ளிக்கிழமையிலே இதை இந்த மிளகு தீபம் ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். முடிஞ்சால் காலபைரவர் சன்னதிக்கு போயும் ஏற்றிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நிலைவாசலுக்கு வெளியே வச்சு இந்த இருபத்தேழு மிளகை மூட்டையாக சிகப்பு துணியில் மூட்டையாக கட்டி நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி வைங்க நிலவாசலுக்கு வெளியே. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்கள் கடன் கரைவதை கண்கூடாக பார்க்கலாம். கடன் படிப்படியாக கரையும். நிலைவாசலுக்கு வெளியே அதை செய்யும் பொழுது நமக்கு மகாலட்சுமியின் ஆதிக்கம் நம்ம வீட்டில் அதிகமாக இருந்து நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு செல்வ வளம் கிடைக்கும். அப்போ கடன் தானாக ஆட்டோமேட்டிக்காக அடைஞ்சிரும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அந்த மிளகு அந்த க வெத்தலை பாக்கெல்லாம் இதெல்லாம் என்னம்மா பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வெத்தலை பாக்க செடிக்கு போட்டுடலாம். அந்த ரூபா வச்சோம் பார்த்தீங்களா, அந்த ப அந்த பணத்தை எடுத்து நம்ம பணம் வைக்கிற இடத்த வச்சுக்கலாம். அந்த கல்லுப்பை தண்ணியில் கரைச்சிடலாம். மறுநாள் எடுத்து இதை செஞ்சுருங்க. இந்த மாதிரி சுக்கிரன் ஹோரையில் நீங்கள் செய்ய செய்ய இந்த மிளகு தீபம் ஏற்றுறதும் இரவே ஏற்றுங்க, நல்லதே நடக்கும். இன்னொரு வீடியோவோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.